ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நினைவை நாம் சுவாசிக்கும் போது உள்ளே ஏற்கின்றது. அந்த சூடான உடனே இதற்குள் இருக்கக்கூடிய காந்தம் இயங்கி இதனுடைய சத்தை இயன்று அந்த வெப்ப காந்தம் ரெண்டும் ஒன்றாக சேர்த்து ஒரு அணுவாக மாறுகின்றது. அந்த ஒரு அணுவாக மாறும்போது வெள்ளிதாரி சத்தும் இன்னொரு சத்தும் இது ரெண்டும் இதனுடைய சூட்டுக்குள் இது இணைந்து ஒரு அணுவின் தன்மை பெறுகின்றது. இப்படித்தான் அணுக்களின் வளர்ச்சிகள் பெற்று இப்படி பல சத்துகளின் தன்மையிட நிலைகள் மோதி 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 நம்ம பூமிக்குள் அது எவ்வாறு பூமியிலிருந்து அது விண்வெளியிலிருந்து பல சத்துக்களை எடுத்து கல்லு மண்ணாக வளர்த்தாலும் பூமிக்குள் பூமியிலிருந்து வரக்கூடிய இந்த சத்தின் தன்மைகள் ஆவியாக வரும்போது சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப காந்தங்கள் இதை கவர்ந்து அது அணுக்களாக மாறினாலும் அதனுடைய சுழற்சி வேகத்துக்குள் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது காத்தாகவும் சுழிக்காத்தாகவும் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இவ்வாறு அதை எடுத்துக்கொண்ட ஆவியின் தன்மை ஒன்றோடு ஒன்று மோதும் போது அதனின் சத்துகள் ஆவியாக மாறிவிடுகின்றது. ஆனால் சத்தின் தன்மை இதற்குள் வெள்ளி தாவின் சத்தும் இரும்பு தாது சத்தும் உண்டாகின்றது. இதை போன்ற பல சத்தின் தன்மைகளை அதை எடுத்துக்கொண்டு ஒரு அணுவுக்குள் அணுக்கள் மோதும் போது ஒன்றை இழுத்துக் கொள்ளு, அது ஒன்றை ஒன்று கவர்ந்து கொள்கின்றது. இன்று வலுகொண்டவர்கள் நாம் எப்படி கொஞ்சம் சாந்தமா இருக்கிறவரை அடித்து விடுகின்றோம் நம் உணர்வு. அதே போல ஒரு உணர்வின் சத்து அது சாந்தமான நிலைகள் இருப்பதை வலுகொண்ட உணர்வு தனக்குள் கவர்ந்து தனக்குள் அடக்கிக் கொள்ளும். அத்தகைய உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்துக்கொண்டால் நாம் அந்த உணர்வின் தன்மை கொண்ட எண்ணத்துடன் நாம் பேசுவோம். ஒரு உதாரணத்துக்கு இந்த அதே மாதிரி அணுக்களின் செய்கைகளையும் ஒரு விஷம் கொண்ட ஒரு கவர்ந்து கொண்ட விஷத்தின் சத்து ஒரு பூமியிலிருந்து வெளிப்படுகின்றது. அப்போ வெளிப்படும் போது அதே சூரியகாந்த அந்த வெப்பகாந்தம் இந்த விஷத்தின் தன்மையை தனக்குள் கவர்ந்து கொள்ளுகின்றது. அப்படி கவர்ந்து கொண்டால் அந்த விஷ அணுக்களோட மற்ற தாதுவின் சத்துகள் இது மோதும் போது அந்த விஷத்தின் ஆற்றல் இதற்குள் கவர்ந்து அதனுடைய செயலாக்கமா மாறிவிடும். அதை எதனுடன் செயல்படுத்தினாலும் இந்த உணர்வின் செயல்கள் இயங்காது. ஆனால் மற்றவோட அது உணர்வின் சத்து எதையுமே துரிய நிலைகள் கொண்டு தனக்குள் கவர்ந்து கொள்ளும். இப்படி அணுக்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு விதமாக விஷங்கள் ஊடுருவி செயலாக்கும் ஆற்றல் பெற்றது. இப்ப நாம் ஒரு தேள் கொட்டி விட்டால் உடனடியாக சிரசு வரையிலும் வேகமாக ஊடுருவி செல்லும். அந்த விஷத்தின் ஆற்றல் எல்லாவற்றிலும் கலந்திருக்கின்றது. இதுதான் நட்சத்திரங்கள் விஷங்களை உருவாக்கும் ஆற்றல் பெற்று அதுதான் கதிர் இயக்கம் என்று சொல்வது.
அந்த விஷமான நட்சத்திரங்கள் அனைத்துமே விஷத்தை உற்பத்தி செய்கின்றது. ஆனால் மற்ற பொருளுடன் கலந்த உடனே அந்த நட்சத்திரத்தின் சில உணர்வலைகள் சில இதுகளாக மாறுகின்றது. இவ்வாறு விண்வெளியின் ஆற்றல்கள் இவ்வாறு பெருகினாலும் நம்ம பூமிக்குள் இப்படி ஒரு அணுவின் தன்மைகள் மாறி மாறி பல சத்தின் உணர்வு ஒன்று சேர்க்கும் போது இது ஓரளவுக்கு கடினமான திடப்பொருளாகின்றது. ஏற்கனவே உங்களுக்கு நான் புத்தகத்துல காளான் என்று சொல்லியிருப்பேன். விண்ணின் ஆற்றலின் தன்மைகள் பூமிக்குள் உரப்பும் போது இந்த பூமியின் சுழற்சி வட்டத்திற்குள் சில சத்தின் தன்மை தனக்குள் எடுத்து அது எடை கூடும் போது பூமிக்குள் அது பதிந்து விடுகின்றது. அப்படி பதிந்த பின் அதன் அருகிலே இருக்கக்கூடிய இந்த விஷத்தின் ஆற்றல் தனக்குள் படும்போது, ஆனால் அடுத்து கதை இயக்க சக்தியான மின்னல் தாக்குதல் ஆகும்போதுதான் இந்த அணுக்கருக்கள் அது தோன்றி அந்த அணுவின் தன்மை கவலானாக தோன்றுகின்றது. பூமியிலிருந்து தனக்குள் பல சத்துக்களை ஆவியை கவர்ந்து ஒரு திடப்பொருளாக பருமணமாகும் சக்தியை பெறுகின்றது. அவ்வாறு பருமணமாகும் இந்த சக்தியின் தன்மையை அது வளர்த்து அதிலிருந்து வெளிப்படும் இந்த சத்தின் தன்மைதான் அதுல விளையக்கூடிய ஒவ்வொரு அணுவின் கருவின் தன்மை அது விளைந்த பின் இதனுடைய சத்துகள் மற்ற அணுக்களை கவர்ந்து இப்படி உருமாற்றங்கள் ஆகி காளான்கள் அதுல தோன்றிய அந்த கருவின் வித்துகள் செதறுண்டு அது புல் பூண்டு தாவர இனங்களாக வளர்கின்றது. இப்படி தாவர இனங்களாக வளரும் பூமியிலிருந்து வெளிப்படும் மற்ற உலோகங்களிலிருந்து வரக்கூடிய ஆவியை சூரியனின் வெப்ப காந்தங்கள் தனக்குள் கவர்ந்து அது எடுக்கப்படும் போது இது தாவர இன சத்துகள் இதை கவர்ந்து தாவர இனங்களாக வளர்ந்து அதனின்று வெளிப்படும் சத்தின் தன்மைதான் உயிரினங்களுக்குண்டான சத்துகளாக மாறுகின்றது. உயிரினங்களின் சத்துகளுக்கு மாறும்போது நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றவரிடம் இப்ப காளான்கள் எப்படி தன் உருவின் தன்மை மாற்றிக்கொண்டு வந்ததோ அதே போல ஒரு உயிரணுவின் தோற்றம் அது விண்ணிலே தோன்றி ஆற்றல் மிக்க காந்தத்தை உருவரும் சக்தியாக அது பூமியின் ஈர்ப்பு வட்டத்துக்குள் வரும்போது இத்தகைய நிலைகள் உருவாகின்றன. அப்படி உருவான இந்த உண்மையின் சக்தியின் நிலைகள் கொண்டுதான் நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றும் இந்த இயல்பின் தன்மையை அன்று மெய்ஞானி அகசிமா மகரிஷி இந்த பேருண்மையை தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று நம்மளுக்கு சொல்லுகின்றனரே. இது தென் பகுதியிலே இருக்கக்கூடிய வெப்பத்தின் அணுவின் ஆற்றல் கொண்டு இவருடைய இயக்கத்தின் சக்தி புலனறிவு. ஒரு அணுவுக்குள் அடங்கிய அந்த உணர்வின் சக்தி வெளிப்படும் ஆற்றலும் தனக்குள் அதை சமைத்துக் கொள்ளும் ஆற்றல் பெற்றது அகசியமா மகரிஷி. அகம் என்பது ஆரம்பத்திலேயே பூமியின் செயல் ஆக்கத்திலேயே உருப்பெற்ற மனிதன் அகத்துக்குள் அறிந்துணர்ந்து ஆக்கலின் சக்தி நிலையை பெற்று விண்ணின் ஆற்றலை பெற்றவன். அதன் தென் துருவம் வரையிலும், அதாவது தென் துருவம் வட துருவம் வரையிலும் சென்று நிகழ்த்தியவர். ஆக ஆரம்ப நிலை அகஸ்திய மகரிஷி ரொம்ப கூலையாக போட்டு காட்டியிருப்பார்கள். அவர் அந்த பூமியின் செயல் உருவை அது போட்டிருந்தாலும் அவர் நிலைகளிலே இன்னைக்கு வட துருவம், துருவ நட்சத்திரம் இதையெல்லாம் இந்த ஆரம்பகால நிலை அகசிமா மகரிஷியின் முந்தைய அது அல்ல, ஆரம்ப நிலைகளிலே தோன்றியதான் அகஸ்தியர்.
அதை அறிந்துணர்ந்த அந்த அகஸ்திய மகரிஷி வெளிப்படுத்தப்பட்ட இந்த இயற்கையின் உண்மையுடைய நிலைகளை அவர் வெளிப்படுத்தும் போது அந்த வெளிப்படுத்திய நிலைகள் கொண்டுதான் இன்று பிருகு என்று நாம் சொல்வது ஒரு மனித உடலுக்குள் அது இயக்கத்தின் சக்தியை உணர்வை பிரித்தெடுத்து அதை நாம் எப்படி கையாள்வது என்று அரச நிலை நிலைகளில் மந்திரங்கள் என்ற சக்தியை கூட்டி இவர் செயல்படுத்தியவர். ஆனால் செயல்படுத்தி கூடு விட்டு கூடு பாயும் தன்மைகள் பெற்றாலும் பின் தன் உணர்வின் தன்மையை நாம் எப்படி சென்றாலும் இந்த புவியின் ஈர்ப்புக்குள் நாம் சிக்கி எப்படி நாம் உருமாறுகிறோம் என்ற நிலையை தான் கண்டு உணர்ந்த பிற்பாடுதான் சக்தி மூன்றென்ற மூன்று கால் என்று சொல்லியிருப்பார்கள். இந்த கதைகள் எல்லாம் ஒரு கூடு விட்டு கூடு வாங்கியாரு கடும் ஜபத்தால அவர் மூன்று கால் என்று, அதாவது தனக்குள் எடுத்துக்கொண்ட ஆக்ரோஷமான இந்த உணவின் தன்மை தான் எவ்வளவு வித்தைகள் நாம் கற்றுக்கொண்டாலும் இந்த புது ஈர்ப்புக்குள் உடலுக்கு உடல் கொண்டு இந்த உணர்வு உயிருடன் சேர்ந்தால் நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் நினைவுகள் இழந்து சேர்த்துக்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டுதான் மறு உடல்கள் பெறுகின்றோம் என்ற பேருண்மையை புரிந்து கொண்ட பின் அதை நாம் ஒளியா மாற்றி எண்ணங்கள் அழியாத நிலையில் நாம் எவ்வாறு செல்வது என்று அந்த பிருகு மகரிஷி கண்டுணர்ந்தவர். ஏனென்றால் யார் எவராய் இருந்தாலும் இந்த உடலுக்குள் சேர்த்துக்கொண்ட உடலில் இருக்கும் போதுதான் உணர்வின் எண்ணங்கள் கொண்டு நாம் பேச முடியும். இந்த உடலின் உணர்வின் இயக்கங்களுக்கு தக்க பேச முடியும் என்றால் அதற்கு நாம் உறுப்புகளும் ஒழுங்கா இருக்கும். சில பேருக்கு செவிடா போயிடுது, சில பேருக்கு உண்மையா போயிடுது, கண் தெரியாமல் போயிடுது. இது போன்ற இந்த உறுப்புகளின் இயக்கங்களுக்கு ஒப்பத்தான் அவர்கள் செயல்படும். ஆனாலும் நாம் எவ்வளவு வித்தைகள் செய்தும் இவ்வளவு அரசருடைய நிலைகள் அந்த எல்லாத்தையும் அறிந்து ஒரு மனிதனுக்குள் விளைந்த இந்த உணர்வின் சக்திகளுக்கு விண்ணின் நிலைகள் கண்டறிந்து அதன் வெளிக்கொண்டு நாம் செயல்பட்டாலும் இந்த உணர்வுகள் உடலுக்குள் சென்று அதை நாம் சேர்த்துக்கொண்ட உணர்வின் ஆத்மாவுடைய அந்த உணர்வின் சத்து இந்த உடலை விட்டு சென்று விட்டால் அந்த உணர்வின் இயக்கமே. ஆனால் உணர்வுக்கு இந்த இயக்கம் மீண்டும் அது உடலை உருவாக்கி அந்த உணர்வின் தன்மை விளைந்து அதுக்கப்புறம்தான் அதனுடைய செயலை அறிய முடியும். இன்று நாம் மாமரம் ஒரு வித்தை மாம் கனி விளைகின்றது, அது வித்தாகின்றது. வித்தாகும் போது இந்த மரத்துக்குள் சேர்த்து கொண்ட கசப்பு துவர்ப்பு எல்லா துவர்ப்பு உப்பு எல்லா சத்தும் அதுக்குள் கலந்து அடங்கிக்கிறது. இப்ப காயாகும் போது பிஞ்சா இருக்கும் போது துவர்க்கின்றது, காயாகும் போது புளிக்கின்றது, கனியாகும் போது இனிக்கின்றது. ஆனால் கனியாகும் போது அதனுடைய சத்து வித்தாக மாறுகின்றது. ஆனால் வித்தினுடைய தன்மை நாம் போட்ட உடனே மரம் முளைச்சி முதல் அந்த துவர்ப்பின் சத்தை தான் வெளிப்படுத்துகின்றது. ஆனால் அதனின்று அதனுடைய சத்தினுடைய தன்மையை அதை சிறுக சிறுக வளர்த்து அது மரமாக்கி பூ பூத்து அதனுடைய இனங்கள் வருவதற்கு பல காலமாகும். ஆக ஒரு மனிதனுக்குள் நாம் இவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்றிருந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கு தக்கவாறு நாம் எதை சேர்த்துக் கொண்டோமோ இந்த உணர்வின் சத்துகள் அந்த உணர்வுக்கு தக்க உடல் அமைப்பு அமைஞ்சு அந்த உணர்வுக்கு தக்கதான் நாம் அடுத்த உடலின் அமைப்பு நாம் பெறுவோம் என்ற பேருண்மையை அறிந்த பின் தான் அவர் கடும் ஜபத்தாலே தனக்குள் இருந்து தன் மக்களை அவர் காப்பாற்ற தன் மக்களுக்கும் இந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்தார்.
அதான் பார்கவன். மற்றவர்கள் அவர்கள் இந்த விண்ணின் ஆற்றலுடைய தன்மையை பெறுவதற்கு இவர் கற்றுணர்ந்த நிலைகள் கொண்டு கடும் ஜபமாயிருந்து தன் பார்கவனுக்கு நட்சத்திரங்களின் கதிரியக்க சக்தி தனக்குள் அடக்கும் சக்தியையும், இப்ப மின்னல் தாக்குகின்றால் அந்த மின்னலை நிறுத்துவதும், மற்ற கதிரியக்க சக்திகள் எது வந்தாலும் தனக்குள் இழுத்து அதை ஒரே செயல்ல நிறுத்தச் செய்வதும் இப்பேற்பட்ட நிலைகள் கற்றுக்கொண்டவர்கள். அப்படி.